முதலாம் கேள்வியை பாருங்க. என்னவா முக்கோல் தராசு ஒன்று தந்திருக்காரு. ஸோ ட்ரிபிள் பீம் பேலன்ஸ் தந்திருக்கார். இப்போ இந்த ட்ரிபிள் பீம் பேலன்ஸில் ஸோ இதுல இருக்கும் தராசு தட்டு, ஸோ இதோட இங்கால இருக்கும் இந்த கோளுகள், ரைட். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்கும் கிட்டத்தட்ட. நீங்க அது படத்தை பார்ப்பீங்க. ஸோ இந்த டயக்ராம்கள் கொஞ்சம் கிளியர் இல்லை தான், ரைட், அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து கொள்வீங்க. அது பேப்பர்லயே கிளியர் இல்லாம தான் இருக்கு அவங்களோட. சரி, இப்ப இதுல ஒவ்வொரு பாட்டும் தந்திருக்காரு எங்களுக்கு. படத்தில் காட்டப்பட்டுள்ள முக்கோல் தராசின் பகுதிகளின் பெயர்கள் எழுதுக. ஸோ இப்ப முதலாவது ஏ என்று கொடுத்திருக்கார். இது என்ன சாமான்? பூச்சியம் செப்பஞ்செய்யும் திருகு, ஜீரோ அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ. ஸோ பூச்சிய செப்பஞ்செய்யும் திருகு, ஜீரோ அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ அப்படின்னு சொல்லிக்கொள்வோம் இதை ஏ. ஸோ அடுத்து பி என்று வந்திருக்கார். ஸோ இதுல பி, ஸோ இந்த இதை தான் நாங்கள் மூவ் பண்ண போறோம். ஸோ இதை நாங்கள் என்னன்னு சொல்லிக் கொள்வோம்? திணிவு ஓடி, மேஸ் ரைடர்ஸ் அப்படின்னு சொல்லிக் கொள்வோம். ஸோ திணிவு ஓடி, மேஸ் ரைடர்ஸ். ஓகே, இது நாங்கள் வெயிட் என்று சொல்றது இல்ல, மேஸ் ரைடர்ஸ் திணிவு ஓடி அப்படின்னு சொல்லிக் கொள்வோம். அடுத்தது சி. சி என்றது நாங்கள் உலோக என்னது தராசு தட்டுன்னு சொல்லலாம் அல்லது உலோக தட்டுன்னு சொல்லலாம். ஸோ மெட்டல் பிளேட் அல்லது பேன். ஸோ மெட்டல் பிளேட்னு சொல்லலாம் அல்லது பேன் சொல்லலாம். தராசு தட்டு அல்லது உலோக தட்டு அப்படி என்னன்னா ரைட். அடுத்தது டி. ஸோ இதுல இவர் டி என்று காட்டி இருக்கிறது. இது என்ன சாமான்? காட்டி, பாயிண்டர். ஸோ காட்டி, ரைட். ஒரு ஸ்கீமுகள்ல வேற மாதிரி கொடுத்திருக்காரு. இதுல மென்ஷன் பண்ணி இருக்கிறது என்னது? காட்டி.
Okay, right. அடுத்தது இது சிக்கல்ல தானே. இதுல இந்த பகுதி, இது பிற பின்னு கேள்வி கேட்கிறா, இந்த பகுதி என்னது? மேக்னெட்டிக் டேம்பிங் சிஸ்டம் என்று வரும். என்னது? காந்த தணித்தல் தொகுதி. இது நீங்க குறிச்சு வச்சுக்கொள்ளுங்க, காந்த தணித்தல் தொகுதி, மேக்னெட்டிக் டேம்பிங் சிஸ்டம். என்னதுக்கு? இந்த பீம் வந்து அலையும் எல்லாம் ஒசிலேட் ஆகும். ஸோ இந்த பீம் வந்து அலையிறத குறைக்கிறது, இந்த ஒசிலேஷனை குறைக்கிறதுக்கு தான் என்ன இது என்ன மேக்னெட்டிக் டேம்பிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிக் கொள்வோம். காந்தப்புல தணித்தல் தொகுதி. ஓகே, இத படிகள் என்று சொல்றது இல்லையா, திணிவு படிகள் என்று சொல்றது இல்லை, உண்மை எதுன்னு சொல்லணும். மேஸ் ரைடர்ஸ் என்று, அதாவது திணிவு ஓடிகள் என்று நான் சொல்றது. ரைட், ஓகே. இப்ப இது முதலாவது. ரெண்டாவது, என குறிப்பிடப்பட்டுள்ள பகுதியின் தொழிற்பாடு யாது? இது இந்த மேக்னெட்டிக் டேம்பிங் சிஸ்டம் சொன்னேனே, காந்தப்புல தணிப்பு தொகுதி. இந்த காந்தப்புல தணித்தல் தொகுதியின் ஃபங்க்ஷன் என்னன்னு கேட்டீங்களா, அது காட்டியின் தணித்தலுக்கு உதவும். இது இந்த காட்டி அல்லது பீம் கோள்களின் தணித்தலுக்கு உதவும். இந்த கோள்கள் இருக்குல்ல, காட்டின்னு சொல்லலாம் அல்லது கோள்கள், கோள்களின் தணித்தலுக்கு உதவுது. காட்டியின் அசைவை தணித்தல், reduce the oscillations of the beams அப்படின்னு சொல்லலாம். நீங்க reduce the oscillations of the beams, காட்டியின் அளவை தணித்தல் அல்ல குறைத்தல். ரைட். அடுத்தது, இத்தராசில் அளக்கக்கூடிய உயர்ந்த பட்ச திணிவு. இப்ப இதில் அளக்கக்கூடிய உயர்ந்த பட்ச திணிவு என்னன்னு கேட்டீங்களா, அங்கதான் இந்த முக்கோல் தராசுல இருக்கிற இவர் மென்ஷன் பண்ணாம கேட்கிறார். எப்படி என்ன, இந்த முக்கோல் தராசை பயன்படுத்தி நார்மலா இந்த 3 பீம் இருக்கு ட்ரிபிள் பீம் பேலன்ஸ்ல. ஸோ அந்த ட்ரிபிள் பீம் பேலன்ஸ்ல ஃபர்ஸ்டா இருக்கிற ஒரு பீம்ல இருக்கு 0 to 10 gram.
0 to 10 gram வரைக்கும் இருக்கும். அதை 10 டிவிஷனா டிவைட் பண்ணிருப்பேன். இப்ப இது இந்த இழிவண்டிக்கு என்ன லீஸ்ட் கவுண்ட் வந்து 0.1 கிராம். ஓகே, இழிவண்டிக்கு 0.1 கிராம் லீஸ்ட் கவுண்ட். அடுத்தது 10 கிராம் வரைக்கும் அளக்கலாம். இது ஒரு கோல். அடுத்த ரெண்டாவது கோல் எப்படி இருக்கும்னா 0 to 100 grams வரைக்கும் இருக்கும். நோ, 500 கிராம்ஸ் வரைக்கும். 100, 200, 300, 400, 500 வரைக்கும் இருக்கும். அடுத்த தேர்ட் பீம்ல என்ன இருக்கும்னு சொன்னா அப் டு 100 கிராம்ஸ் இருக்கும். அப்ப இது மூணாலையும் சேர்த்து அளக்கக்கூடிய வெயிட் எவ்வளவு? மூணாலையும் அளக்கக்கூடிய வெயிட் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு? 610. ஓகேயா? ஆனா அதுவோ மேக்சிமம் கேட்டீங்கன்னா இல்ல, இதை விட ரெண்டு திணிவு பொதிகள் உங்கள்ட்ட இருக்கும். இப்படி உண்மையா மூன்று இருக்கும், அது வேறையா வெயிட் இருக்கும். ஸோ மூன்று வெயிட் இருக்கும். இதுல லேபிள் பண்ணிருக்கும் 1000 கிராம், 1000 கிராம், 500 கிராம்ஸ். இப்படி மூன்று திணிவு பகுதிகள் இருக்கு. ஆக்சுவலா இது இந்த வெயிட் 1000 கேட்டீங்கன்னா இல்ல. இது இந்த பீம் இருக்குல்ல, இந்த பீம் இல்ல இப்படி ஒரு பார்ட் ஒன்று இருக்கு, உலோக பாயிண்ட் ஒன்று இருக்கும், உலோக பகுதி ஒன்று இருக்கும். இந்த மூன்று பீமும் இருக்குல்ல, இந்த மூன்று பீமிலையும் இது காட்டி இங்க இருக்கும் இந்த பாயிண்டர். இதோட இதுல ரெண்டு உலோக பகுதி இருக்கும். இந்த ரெண்டு உலோக பகுதியிலையும் என்ன செய்யலாம்? இந்த ரெண்டு வெயிட்டையும் கொழுவி விடலாம். ஓகே, அப்ப இந்த 1000 கிராம் நீங்க இதுல கொழுவி விட்டீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்கா 1000. இதால வர்ற இந்த திருப்பத்தால வருது இந்த திணிவு, இது இந்த திணிவு 1000 கிடையாது. இதுல கொழுவினா அந்த இந்த கொழுவி வர்ற அதுக்குரிய வெயிட் எவ்வளவு வரும்? 1000 கிராம் வரும். இன்னொரு 1000 இருக்கு, எங்கால கொழுவலாம். ஆனா ரெண்டு தான் கொழுவுறதுக்கு இருக்குது. உங்கள்ட்ட 1000, 1500 இருக்கு. எதை கொழுவினா மேக்சிமம் வரும்? ரெண்டு 1000 கொழுவினா மேக்சிமம் வரும் இல்லையா? இப்ப அந்த ரெண்டு 1000க்கு 2000, இதுல 610 அப்படின்னா மேக்சிமம் எவ்வளவு வெயிட் அளக்கலாம்? 2610. ஓகே, இப்ப இந்த வெயிட்டுகள் இல்லாம அளக்கக்கூடியது 610, அதையும் சேர்த்து 2610. ஓகே தானே? இவர் இதுல அதை சேர்த்து கேட்கிறாரா சேர்க்காம கேட்கிறாரான்னு சொல்லல. பட் அளக்கக்கூடிய தராசை பயன்படுத்தி மேக்சிமம் எவ்வளவு அளக்கலாம்டா, இதையும் சேர்ந்து தானே தராசு. அதனால 2610 நாங்க கொடுக்கலாம்.
தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. ரைட். இப்ப அடுத்தது பாருங்க, இத்தராசினால் அளவிடக்கூடிய இழிவு திணிவு யாது? என்ன என்ன லீஸ் கவுண்ட் என்னன்னு கேட்கிறார். இப்ப லீஸ் கவுண்ட் என்ன? 0.1 கிராம். ஓகே. இன்னொன்று, அப்ப இந்த எலக்ட்ரானிக் பேலன்ஸ் இருக்குல்ல, எலக்ட்ரானிக் பேலன்ஸ் இல்ல 1 மில்லி கிராம் அளக்கலாமா? நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதுவும் இதுண்டையும் அதுண்டையும் லீஸ் கவுண்ட் ஒன்றுன்னு சொல்லி. லெப்ல நார்மலா ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே லீஸ் கவுண்ட்ல இருக்கு. இருந்தாலும் அவர் இந்த ரிசோர்ஸ் புக்ல சொல்லியிருக்கார் என்னது, எலக்ட்ரானிக் பேலன்ஸ்ல 1 மில்லிகிராம், 1 மில்லிகிராம், 1 மில்லிகிராம் அவ்வளவு 0.001 கிராம் அளக்கலாம் சொல்லி. ஓகே, 0.001 கிராம் அளக்கலாம். இப்ப சின்ன திணிவுகள் அளக்கிறதுக்கு எலக்ட்ரானிக் பேலன்ஸை யூஸ் பண்ணிக்கொள்ளும். விளங்குதா? இதை ஞாபகம் வச்சுக்கோ, நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது இலத்திரனியல் தராசு எலக்ட்ரானிக் பேலன்ஸ் இந்த இழிவெண்ணிக்கை 1 மில்லிகிராம். நான் நோட்ஸ்ல தரைக்குள்ள முக்கோல் தராசு இலத்திரனியல் தராசுக்கு ஒன்றரை மாதிரி காய்ச்சிருப்பான். இதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த முறை ஃபைனல் பேப்பர்ல அவன் என்ன செய்யிருக்கான்டா, முக்கோல் தராசு கொடுத்ததுக்கு பிழை போட்டிருக்கான். நான் அந்த ஃபைனல் கேள்வி செய்யக்குள்ள உங்களுக்கு செய்து விடுறேன். நுண்மான திருக்கணிச்சியில கேள்வி வந்ததெல்லாம் அதுல அந்த கம்பியின் திணிவு அளக்கிறதுக்கு எதை பயன்படுத்தலாம்னு கேட்டதுக்கு முக்கோல் தராசுக்கு பிழை போட்டிருக்கான், இலத்திரனியல் தராசுக்கு சரி போட்டிருக்கான். அப்படின்டா சோ சின்ன திணிவு இதை விட இழிவெண்ணிக்கை குறைஞ்சதால அளக்கணும் பண்றதுக்காண்டி 4 கோல் தராசுக்கும் இலத்திரனியல் தராசுக்கும் கொடுத்துருக்கான். 4 கோல் தராசு இழிவெண்ணிக்கை என்ன? 0.4 பீம் பேலன்ஸ் என்ன? 0.01 கிராம். ஓகே, அப்ப 4 கோல் 4 பீம் பேலன்ஸ் 4 கோல் தராசுன்ற 0.01 கிராம், இலத்திரனியல் தராசுன்ற 0.001 கிராம், முக்கோல் தராசுக்கு 0.1 கிராம். இதை நோட் பண்ணி வச்சுக்கொண்டீங்களா?
காட்டியை பூஜ்ஜியத்துக்கு கொண்டு வர பயன்படுத்தும் பகுதியின் பெயர் யாது? எனது காட்டிய பூஜ்ஜிய குறிக்கு கொண்டு வர்றதுக்கு பயன்படுத்துறது நீங்க ஏன்னு சொல்லலாம், அல்லது பூஜ்ஜியம் செப்பஞ்செய்யும் திருகு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னும் சொல்லலாம், பூஜ்ஜியம் செப்பஞ்செய்யும் திருகு அப்படியும் சொல்லிக் கொள்ளலாம். அடுத்தது ஆறாவது பாட்டை பாருங்க. Zero adjustment screw. அடுத்தது வினா 5இல் குறிப்பிட்ட பகுதியை பயன்படுத்தி காட்டியை பூஜ்ஜியத்துக்கு செப்பஞ்செய்ய முடியவில்லை எனின் பூஜ்ஜிய செப்பஞ்செய்யக்கு யாது செய்வீர்? இதுக்கு அவர் எப்படி ஆன்சர் கொடுக்கிறாருன்னு தெரியல. நார்மலா ஜீரோ அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூவால செய்ய வரணும். இந்த ஜீரோ அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூவை பூஜ்ஜியத்துக்கு செப்பஞ்செய்ய வரணும். வராட்டிக்கு இன்ஸ்ட்ருமெண்டே பிழை தெரிய வேண்டியான இல்லையா? ரைட். அவர் ஸ்கீம்ல கொடுத்ததுபடி சொல்றேன், நானும் தேடி பார்த்தா எனக்கும் கிடைக்கல. இப்ப நான் பிறகு செக் பண்ணி அதை கரெக்ட் பண்ணிக்கொள்ள. அவர் ஸ்கீம்ல என்ன கொடுத்துருக்காருண்டா, இந்த தட்டு இருக்குல்ல, உலோகத்தட்டை கலட்டி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த உலோகத்தட்டை கலட்டி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கார். ரைட். ஆனாலும் அதுல இந்த பக்கம் வெயிட் குறைஞ்சிருந்தால் என்ன, கூடியிருந்தா பிரச்சனை இல்லை, கலட்டி போட்டு நீங்க இந்த ஜீரோவால் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு செய்யலாம். ஆனா இங்கால வெயிட் குறைஞ்சிருந்தா என்ன செய்யறேன்னு தெரியல. ரைட். நீங்களும் அதே ஆன்சரை இப்ப எழுதி வச்சுக்கொள்ளுங்க. நான் அதுக்கு ஆன்சர் கிடைக்க அடுத்தடுத்த முறை செய்யக்குள்ள சொல்றேன். எனது இந்த உலோகத்தட்டை அகற்றி நிறைகளை செப்பம் செய்தார். Remove the metal plate and adjust the mass riders. இப்ப இங்க இருக்கிறது என்னத்துக்குன்னு கேட்டா, இது இந்த பூஜ்ஜியம் நீங்க திணிவை வச்சா பிறகு இதை ஆடாம செய்யறதுக்கு. இது கேட்டது என்ன, இது நார்மலா நீங்க இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்றதுக்கு முதல், பேலன்ஸை யூஸ் பண்றதுக்கு முதல் நீங்க இந்த தட்டுல ஒன்றும் வைக்காம இருக்கீங்க, இந்த காட்டி ஜீரோ குறியில நிக்கணும். அப்படி நிக்காட்டி ஒன்றில் மேலேயோ அல்லது கீழேயோ நின்றா இந்த ஜீரோ அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூவால் அட்ஜஸ்ட் பண்ணி ஜீரோக்கு கொண்டு வரணும்.
ஓகே, அப்ப ஜீரோக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகுதான் பொருளை வச்சு இந்த மேஸ் ரைடர் திணிவு ஓடி அசைச்சு ரீடிங் எடுப்பீங்க. ஓகே, இப்ப இவர் இதால அட்ஜஸ்ட் பண்ண இயலாம இருக்குதாமா, இதான் எக்கச்சக்கமா பிழைச்சிருக்குது. இப்படி என்ன செய்யலாம்னு கேட்கிறார். அதுக்கு அவர் என்ன சொல்றார், இந்த தட்டை அகற்றி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம்னு சொல்றார். இப்ப எழுதுங்க, திருப்பி சொல்றேன். உலோகத்தட்டை கலற்றி நிறைகளை செப்பம் செய்தார். உலோகத்தட்டை கலற்றி நிறைகளை செப்பம் செய்தார். Remove the metal plate and adjust the mass riders. அது திரைகள் என்று சொல்லாம திணிவு ஓடின்னு சொல்லுவோம். உலோகத்தட்டை அல்லது தட்டை கலற்றி திணிவு ஓடிகளை செப்பம் செய்தார். சரி, அடுத்தது மேலே காட்டப்பட்டுள்ள அளவிடையின் வாசிப்பு யாது? அந்த படம் கிளியர் இல்லாம இருக்குது. சோ அந்த டயக்ராம் இப்படி வருது. முதலாவது கோள் இல்ல இந்த இது வந்து திணிவு ஓடி வந்து 50 கிராம காட்டுது. ரெண்டாவது கோள் இல்ல திணிவு ஓடி வந்து 100 கிராம காட்டுது. மூன்றாவது கோள் இல்ல 6.6 கிராம காட்டுது. ரைட், நான் இது ஸ்கீமா வச்சுதான் இப்படி காட்டுதுன்னு எடுத்தேன். இப்ப இந்த மாதிரி இருந்தா ரீடிங் என்ன? 156.6 கிராம். ரைட், உங்களோட ஒரு தட்டு டயக்ரத்துலயும் அது கிளியர் இல்லை, பிடிஎஃப்லயே கிளியர் இல்லாம இருக்கு. இது 156.6 கிராம்னு வந்தோம். ஓகே இல்ல? ரைட், அடுத்த கேள்வியை பாருங்க. சோ அடுத்த கேள்வி ஃபர்ஸ்ட் டேர்முக்கு கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டிருக்கேன். என்னது? தோற்ற நிறை காண்பதற்கு நீரில் அமிழ்த்தி அளக்க வேண்டியுள்ளது. மூன்று கோல் தராசை எவ்வாறு பயன்படுத்தலாம்? இப்ப தோற்ற நிறை என்னன்னு சொன்ன அப்பரன் வெயிட்னு சொல்லிக் கொள்வோமா? இந்த அப்பரன் வெயிட்ன்றது என்ன சாமான் அப்படின்னு கேட்டீங்களா, இப்ப நீங்க ஒரு பொருள் இருக்குது, ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, இதை நீங்க ஒரு ஸ்ட்ரிங் ஒன்றுல தொங்க விட்டு நிறுத்தீங்கள் என்றால் இது வெயிட். இதுல ஒரு ரீடிங் வருமல்ல, இது வெயிட். இப்ப இதை கொண்டு போய் நீங்கள் தண்ணிக்குள்ள அமிழ்த்தி போட்டு இப்ப நீங்க ரீடிங் கொண்டு எடுத்தீங்கன்னா இதுல ஒரு அப்சஸ்ட் மேல கொண்டு வந்து நிறை குறைஞ்சிருக்கும். இந்த இடத்துல இருக்கிற இந்த நிறை, இந்த இழுவை என்னன்னு கேட்டீங்கன்னா அதுதான் என்ன? தோற்ற நிறை, அப்பரண்ட் வெயிட். ஓகே, இப்ப இதுல இருக்கிற இழுவை தான் அப்பரண்ட் வெயிட்னு வந்து தோற்ற நிறைன்னு வரும். இதை அளக்கோணுமா?
உத அளக்கிறதுக்கு இந்த முக்கோள் தராசை பயன்படுத்த போறார். இந்த தோற்ற நிறைய அளக்கிறதுக்கு முக்கோள் தராசை பயன்படுத்த போறாரா? என்ன செய்யலாம்னு கேள்வி. ரைட். இப்ப என்ன செய்யறேன்னா உண்மையா என்ன செய்யணும்னா, இப்ப இதுல தொங்க விடுறதுக்கே இயலாது. நார்மலா இந்த ஃபோர் பீம் பேலன்ஸ்ல இந்த கேள்வியை கேட்டிருந்தா ஓகே. ஏன் ஃபோர் பீம் பேலன்ஸ்ல எப்படின்னு சொன்னா இப்படி இருக்கும். ஃபோர் பீம் பேலன்ஸ்ல காட்டி இப்படி இருக்கும், இது உயரமா இருக்கும். இங்க இது தொங்க விட்டுருக்கும், இந்த தட்டு வந்து இப்படி தொங்க விடப்பட்டிருக்கும். சோ அதனால சிக்கல் இல்லை. நீங்கள் உங்களுக்கு ஒரு வெயிட் அளக்கணும்னு சொன்னா, இப்ப தண்ணிக்கு அமழ்த்தி அளக்கணும்னா இதுல இருந்து வெயிட்டை தொங்க விட்டுட்டு இதுல ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்க என்ன செய்யலாம், இமர்ஸ் பண்ணி போட்டு அளக்கலாம். இதுல வேற தட்டு வேற இருக்கு நான்கோல் தராசுல. இது நான் இன்னொரு ஸ்ட்ரக்சர் கேள்வியில பார்ப்போம். இப்ப இந்த இதுல ஒரு தட்டு இருக்கும், அதை நிப்பாட்டுறதுக்கு, இதுல ஒரு தண்ணியை வைக்கிறதுக்கு, இதுல தொங்க விட்டு இதுக்கு அதை அமர்த்தி போட்டு இப்ப நீங்க ரீடிங் எடுத்தீங்கன்னா என்ன வரும், இந்த இலையில இருக்கிற இழுவை வரும், அப்புறம் வெயிட் வந்து கொள்ளும் டோட்டல் வெயிட். ஆனா இப்படி ஒரு வேலையை முக்கோல் தராசுல செய்ய இயலாது. ஏன்னு சொல்லுங்க பாப்பா, இங்க தொங்க விட இயலாது, இதுல கிட்டவாவே இருக்குது இந்த துணி இது. அப்ப இதுக்கு என்ன செய்யணும், இது ஒரு ஸ்டாண்ட்ல நிப்பாட்டணும் உயர்த்தி. எத, இந்த முக்கோல் தராச உயர்த்தி ஒரு ஸ்டாண்ட்ல நிப்பாட்டணும் இப்படி. ஆனா இது நிப்பாட்டுறது சாத்தியம் இல்லாத ஒன்று பேலன்ஸ் பண்ண இயலாது. இப்ப என்ன செய்வோம், கட்டி தொங்க விட்டுருவோம். இப்படி நிப்பாட்டினாலும் சரி, அல்லது கட்டி தொங்க விடுவோம். அதுல இப்ப என்ன, அது சரியா கிடையா இருக்கத்தக்கதான் கட்டி தொங்க விடணும் இல்லையா? இவர் கிடையா நிக்கணுமே. அப்ப இதை கட்டி தொங்க விட்டு அது பிரச்சனை இல்லையே. கட்டி தொங்க விட்டுட்டு நாங்க சீரமாக்க அட்ஜஸ்ட் பண்ண மாட்டோம் சரிதானே. அப்ப இதை நான் என்ன செய்யறேன்னா கட்டி தொங்க விடுறேன். இப்ப மேல இருந்து கட்டி தொங்க விட்டுட்டு இதுல கட்டி இந்த திணிவை தொங்க விடுறது. இப்படி அதான் தண்ணிக்குள்ள அமிழ்த்தணும். ஓகேயா? தராச கட்டி தொங்க விட்டுட்டு இதுல இருந்து என்ன செய்யறது, கீழே இருந்து தொங்க விடுறது. இதுக்கு நேர தொங்க விடணும், அதான் பிரச்சனை. வெயிட் வந்து இந்த இடத்துல ஆக்ட் பண்ணணும். இப்ப இதுல தொங்க விட்டுட்டு தண்ணிக்குள்ள அமிழ்த்தியாச்சு. இப்ப இதுல இருக்கிற இழுவை வேற.
ஓகே, அப்ப என்ன செய்வீங்கள்? இதுல இருந்து இதை அளந்து கொள்ளலாம். ஸோ எப்படி கட்டி தொங்க விடுறேன்னு கேட்கப்படாது, தொங்க விட்டு தான் அளக்கணும். இப்ப இந்த கேள்விக்கு இப்படிதான் ஆன்சர் எழுதலாம். ஒரு ஸ்டாண்ட் ஒரு தாங்கியில கட்டி தொங்க விட்டுட்டு அளக்கணும். ஆனா இது பிராக்டிக்கலா நாங்கள் லேப்ல செய்வோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்படி செய்யறது இல்லை. இதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்? ஒரு 4 பீம் பேலன்ஸ் எடுத்து போட்டு செய்துட்டு போகலாம். இந்த ட்ரிபிள் பீம் பேலன்ஸை நீங்க யூஸ் பண்ண மாட்டீங்க. ஓகே, அதாவது இப்படி இதாலேயே தான் நீங்கள் ஓட்டனரை அளக்கணும் என்று தேவைப்பட்டால் அதுக்கு நீங்க என்னத்தை பயன்படுத்தலாம்? இந்த 4 கோல் தராசை பயன்படுத்தி போட்டு அளந்துட்டு போகலாம். ஓகேயா? இப்படி இதுல கேட்டபடி அதுக்கு நாங்கள் ஆன்சர் எழுதுறோம். முதல் சொன்ன மாதிரி வச்சாலும் என்ன, இந்த ஸ்டாண்ட்ல நிப்பாட்டி போடு, இதுல இருந்தா தொங்க விடுவோம். இது திரும்புற மாதிரி இந்த தராசு தட்டு தொங்க திரும்புற மாதிரி வரணும். இதை காட்டி திரும்புற மாதிரி. அதாவது இந்த ஸ்டாண்டில் தொங்க விட்டு பிரயோஜனம் இல்லை, இதுல தொங்க விடணும். இந்த இது இருக்கெல்லாம் இதுல கட்டி தொங்க விடணும். ரைட். இப்ப நீங்க இப்ப மேல வச்சு இப்படி ஒரு இது ஜோதிக்கிறேன் நான், எப்படி மேலுதப்ப கண்டு போட்டு கழிக்கிறது, அது அளக்கிறது இல்லையല്ലോ. அது நீங்க கால்குலேட் பண்றது. மேலுதப்ப கால்குலேட் பண்ணிட்டு நிறையில இருந்து கழிச்சு போட்டு காண்றது. இது நேரடியா அளக்கிறதுக்கு வழிதான் இது. Okay right. அப்ப எழுதிக்கொள்ளுங்க. முக்கோல் தராசை அது எழுதுறதுக்கு அவர் இடம் பிடியில கணக்கா எழுதுங்க. முக்கோல் தராசை தாங்கியில் தொங்க விட்டு, முக்கோல் தராசை தாங்கியில் தொங்க விட்டு திணிவை தராசு தட்டுள்ள பகுதியில் இருந்து தொங்க விட்டு, திணிவை தராசு தட்டுள்ள பகுதியில் இருந்து தொங்க விட்டு பொருளை நீரில் அமிழ்த்தி வாசிப்பை பெற. பொருளை நீரில் அமிழ்த்தி வாசிப்பை பெற. ஓகே, என்ன முக்கோல் தராசை தொங்க விடுறதை சொல்லுவீங்க, சேர்ந்து அந்த அளக்க வேண்டிய திணிவை தராசு தட்டுல இருந்து தொங்க விடுவீங்க, நீரில முட்டை அமிழ்த்துவீங்க, வாசிப்பு எடுப்பீங்க.
இங்கிலீஷ் மீடியம் சொல்லணுமா? Hang the triple beam balance from the support. So hang the triple beam balance from the support. Attach the weight to the metal plate. Attach the weight to the metal plate. Submerge the weight into the water and take the reading. Comma போட்டு எழுதுவீங்க. Hang the triple beam balance from the support. Comma, attach the weight to the metal plate and submerge the weight into the water and take the reading. Okay, yeah? Right. Please repeat the answer in Tamil. முக்கோல் தராசை தாங்கியிலிருந்து தொங்கவிட்டு திணிவை தராசு தட்டுள்ள பகுதியில் இருந்து தொங்கவிட்டு அதனை முற்றாக நீரில் அமலச் செய்து வாசிப்பை பெற. அதனை முற்றாக நீரில் அமலச் செய்து வாசிப்பை பெற. ரைட். இது உங்களுக்கு இல்ல, இது உண்மையா இந்த கேள்வியை கேட்டிருக்க கூடாது. இது என்ன ஃபர்ஸ்ட் டேர்முக்கு கேட்டிருக்க கூடாது, இது செகண்ட் டேர்முக்கு கேட்டாலும் பரவாயில்ல. முதல் உங்களுக்கு தோற்ற நிறை என்றாலே என்னன்னு தெரியாது. அதுக்கு பிறகு இப்படி என்ற சிஸ்டமே என்னென்னன்றது பிரச்சனை இல்லையா? ரைட். இவன் இலையில இருக்கிற இழுவதான் வாசிப்பு, இழுவையை தான் காண்றோம். சரி, இப்ப அடுத்த பாருங்க. 2500 கிராம் திணிவை அளப்பதற்கு நீர் யாது செய்வீர்? 2500 கிலோகிராம் அளக்கிறதுக்கு என்ன செய்வீங்க? என்னது இந்த ரெண்டு 1 கிலோகிராமுக்குரிய படிய இந்த திணிவுகளை என்ன செய்வீங்க? 1 கிலோகிராம் படி இல்லையா, 1 கிலோகிராமுக்குரிய வெயிட், அது ரெண்டையும் அந்த உலோகத்துல அந்த கோள்கள்ல தொங்க விட்டு பிறகு ரீடிங்கை அட்ஜஸ்ட் பண்ணி கொள்வீங்க. ஓகே, இப்ப எழுதுங்க. 2 1 கிலோகிராமுக்குரிய திணிவுகளை தொங்க விட்டு இரண்டு 1 கிலோகிராமுக்குரிய திணிவுகளை தொங்க விட்டு வாசிப்பை பெறணும். இரண்டு 1 கிலோகிராம் உரிய திணிவுகளை கோள்களில் தொங்க விட்டு, இல்ல உலோக இணைப்புன்னு சொல்லுவீங்க. இதுல ஒரு உலோக இணைப்பு இருக்கும், அதுல உலோக இணைப்பில் தொங்க விட்டு வாசிப்பை பெற. அடுத்து என்ன இருக்கிறார்? 25 கிராம் திணிவை அளக்கும் போது ஏற்படும் வலு சதவீத வலு யாது? வலு 100% யாதுன்னு இருக்கிறார். சதவீத வலு யாது? இப்ப இது இந்த எண்ணிக்கை 0.1 கிராம். இப்ப சதவீத வலு என்னன்னு வரும்? பெர்சன்டேஜ் எரர். உயர்வலு 0.1, வாசிப்பு 25 தர 100, அவ்வளவு 0.4% சதவீத வலு 0.4%. ஓகே.